Praise Lord friends, இன்னைக்கு நம்ம ஒரு வசனத்துல தியானிக்க போறோம். வரலாமா? அந்த வச- அந்த வசனத்துல John eleven verses thirty-five படிக்கலாமா? ஜீசஸ் வெப்ட் இவ்வளோ தானே? சரி, ஜீசஸ் வெப்ட் மீனிங்னா நீங்க என்ன நினைப்பீங்க? ஏசப்பா சந்தோஷமாகனாங்க, இல்லைன்னா ஏசப்பா துக்கமாகனாங்க, இல்லைன்னா ஏசப்பா அழுதுட்டு இருந்தாங்க. சந்தோஷமாகனாங்க, அது ஃபுல்லா ராங்னா ராங் தான். ஆனா ஏசப்பா துக்கமாகனாங்க, அது கரெக்ட். ஆனா ஏசப்பா அழுதுட்டு இருக்கிறது அது அது விட கரெக்ட். அதுக்காண்டி ஒரு ஸ்டோரி சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ், அதுல உங்களுக்கு நல்லா புரியும். ஆ எப்ப லாசாரு மரித்தாங்களோ அடுத்த டைம்ல மரியாள் வேற மார்த்தா ஆம், வேற மார்த்தா அழுதுட்டு இருந்தாங்க. ஆனா ஏசப்பா ஆஹ் சந்தோஷமா இல்ல. ஆனா ஏசப்பா கூடயும் அழுதுட்டே இருந்தாங்க. வேற வேற ரொம்ப துக்கமாகனாங்க, ரொம்பனா ரொம்ப. அதுக்கப்புறம் ஆஹ் அழுதுட்டு இருந்தாங்க, துக்கமே துக்கமே ஆகிட்டு இருந்தாங்க. அப்படி இல்ல. அதுக்கப்புறம் ஏசப்பா லாசார் லாசரை அப்படியே ஆஹ் உயிரோடு எழுப்- எழுப்புனாங்க. உயிரோடு எழுப்புனதுக்கு பிறகு எல்லாரும் ஆச்சரியமா ஆயிட்டாங்க. அது மாதிரிதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எப்ப தப்பு செய்யற ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்றேன். நீங்க எப்ப நீங்க எப்ப அழுதுட்டு இருக்கிறீங்களோ, அஹ், அடுத்து ஒரு ப்ராப்ளம் வச்சு அழுதுட்டு இருக்கிறீங்களோ, அடுத்த டைம்ல ஏசப்பா உண்மையா அஹ் ரொம்ப உண்மையா நான் சொல்றேன்னா உண்மையா அழுதுட்டு தான் இருப்பாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க. வேற செகண்ட் பாயிண்ட் நான் சொல்றேன், அது அது என்ன, நம்ம பாவம் செய்வோம். ஆக்சுவலி நான் ஒரு என் ஃப்ரெண்ட் கிட்ட கெட்ட வார்த்தை போட்டுட்டேன். அப்புறம் ஏசப்பா சந்தோஷமையா இருப்பாங்க, ஏசப்பா மனசுல அழுதுட்டே இருப்பாங்க. அது கல்வாரி குரூஸ்ல, ஆஹ், கல்வாரி சாரி கல்வாரி சிலுவையில ஆஹ், அடிக்கப்பட்டு அழுதிட்டு இருப்பாங்க, அழுதிட்டு இருப்பாங்க. ஏசப்பா எங்க பாவத்தை மன்னிங்க அழுதிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் ஏசப்பா மன்னிப்பாங்க. ஆனா திரும்ப செய்யக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா திரும்ப ஏசப்பா அதுல ஆஹ், கல்வாரி சிலுவையில அழுதிட்டு இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காண்டி தான் ஃப்ரெண்ட்ஸ். சரி, நெக்ஸ்ட் வீடியோஸ்க்காண்டி நம்ம நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். பாய்.